சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் வீடுகளில் சோதனை நடத்த தடை. கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை திரும்ப ஒப்படைக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாட்டில் புதிதாக நான்கு கலை அறிவியல் கல்லூரிகள் திறப்பு. காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலக அளவில் சிறந்து விளங்குகிறது.
ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து பதினாறாயிரம் கனஅடியாக அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்யும் மழையால் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் திறப்பு. கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கால் திற்பரப்பு அருவியில் குளிக்க நான்காவது நாளாக தடை. சென்னை விமான நிலையத்திலிருந்து இன்று ஒரே நாளில் எட்டு விமான சேவைகள் ரத்து. ஏர் இந்தியா மற்றும் ஸ்பைஸ்ஜெட் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. மா விவசாயிகளின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வலியுறுத்தல். கிருஷ்ணகிரியில் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டம். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் திரைக்கு வந்த தனுஷின் குபேரா, அதர்வாவின் டிஎன்ஏ திரைப்படங்கள். சென்னை ரோஹிணி திரையரங்கில் படங்களை பார்த்த தனுஷ் மற்றும் அதர்வா. சென்னை வேளச்சேரி காவல் நிலையத்தில் மூன்றாவது மாடியிலிருந்து குதித்து இளைஞர் தற்கொலை முயற்சி. விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் தற்கொலைக்கு முயன்றவருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை. சகோதரர் கலாநிதி மாறன் உள்ளிட்ட எட்டு பேருக்கு திமுக எம்பி தயாநிதி மாறன் நோட்டீஸ். சன் குழுமத்தில் வாரிசுகளுக்கு உரிய பங்குகளை தர மறுத்து மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு. இஸ்ரேல் உடனான போரில் ஃபத்தா ஹைப்பர்சானிக் ஏவுகணையை செலுத்தி அதிர்ச்சி அளித்த ஈரான். கொத்து குண்டுகள் வீசப்பட்டதாகவும் மருத்துவமனை பலத்த சேதமடைந்ததாகவும் இஸ்ரேல் குற்றச்சாட்டு.
תראה, כולם רצים. תראו את האנשים. תראו את האנשים.
ஈரான் நடத்தும் ஏவுகணை தாக்குதல்களிலிருந்து தற்காத்துக் கொள்ள நடவடிக்கை. இஸ்ரேலில் சுரங்க ரயில் நிலையங்களில் தஞ்சமடைந்த மக்கள். திருவாரூர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள கேன்டீனில் வாங்கப்பட்ட உணவில் பல்லி. தனியார் கேன்டீன் உரிமையாளரிடம் விசாரணை நடத்தப்படும் என மருத்துவக் கல்லூரி முதல்வர் தகவல். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நில மோசடி வழக்கில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நகராட்சி தலைவர் பாலசுப்ரமணியம் கைது. இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேல் நில மோசடி நடைபெற்றிருக்கலாம் என காவல்துறை தகவல். திருப்பூரில் பயங்கர ஆயுதத்துடன் முகமூடி கொள்ளையர் சுற்றித் திரிந்த சிசிடிவி காட்சி வெளியானதால் மக்கள் அச்சம். கொள்ளையனை விரைந்து பிடிக்க காவல்துறைக்கு கோரிக்கை. கொடைக்கானலில் தனியார் பள்ளியில் மதிய உணவு அருந்திய நிலையில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி உயிரிழப்பு. சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை. தமிழ்நாட்டில் கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் இன்றுடன் நிறைவு. விண்ணப்பத்தில் தவறுகள் செய்திருந்தால் வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் என அறிவிப்பு. விழாக்கள் நிகழ்ச்சிகளில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை. புதிய சட்டம் கொண்டு வரும் கர்நாடக அரசு. இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பும் திட்டம் மீண்டும் ஒத்திவைப்பு. நாளை மறுதினம் அனுப்பப்பட மாட்டாது என ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனம் அறிவிப்பு. இங்கிலாந்துக்கு எதிராக இன்று தொடங்கும் டெஸ்ட் தொடரில் புதிய கேப்டன் சுப்மன் கில் தலைமையில் எதிர்கொள்ளும் இந்திய அணி. பதினெட்டு ஆண்டுகளாக இங்கிலாந்தில் டெஸ்ட் தொடரை வென்றதில்லை என்ற வரலாற்றை மாற்ற தீவிரம். சுவிஸ் வங்கிகளில் ஒரே ஆண்டில் மூன்று மடங்காக அதிகரித்த இந்தியர்களின் பணம். சுமார் முப்பத்தேழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் இந்தியர்களின் பணம் இருப்பு. தென்காசி மாவட்டம் இடைக்கால் அருகே அரசு பேருந்தின் பின்பக்க ஜாயிண்ட் டயர் வீலிங் மொத்தமாக ஓடிய நிலையில் நல்வாய்ப்பாக பயணிகள் உயிர் தப்பி உள்ளனர். இது குறித்த தகவல்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், விபத்து தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், அதாவது விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் பணிமனையிலிருந்து அரசு பேருந்தை வந்து வத்திராய்ப்பு பகுதியைச் சேர்ந்த சங்கரன் என்பவர் மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி ஓட்டி வந்தார். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் இடையால் அருகே வரும்பொழுது அரசினுடைய பேருந்தினுடைய பின் பின்புறம் உள்ள டயர் வந்து வீலிங் வந்து மொத்தமாக கலண்டு விழுந்து சாலையில் ஓடியது. இதனால் பெரும் விபத்து என்பது ஏற்பட்டது. இந்த விபத்தின் போது பேருந்தில் பயணம் செய்த சுமார் எண்பத்தி ஏழு பயணிகள் பயணம் செய்த நிலையில் நான்கு பேர், அதாவது பள்ளி மாணவர்கள் உட்பட நான்கு பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அதாவது பேருந்தினுடைய லேயர் ஜாயிண்ட் கட்டாகி அதை அறிந்த வந்து அந்த பேருந்து ஓட்டுநர் பேருந்தை வந்து அதாவது வேகத்தை கட்டுப்படுத்தி குறைவான வேகத்தில் வந்து இயக்கி வந்த நிலையில் சாதுர்த்தியமாக பேருந்து வந்து அந்த டயர் கலண்டு விழுந்த நிலையில் தற்போது பெரும் விபத்து என்பது தவிர்க்கப்பட்டது. மேலும் பயணிகள் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை வந்து சிறிது நேரம் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டது. இச்சம்பவம் பற்றி தகவல் அறிந்த காவல்துறையினர் போக்குவரத்தை சரி செய்த நிலையில் தற்போது வந்து அதாவது போக்குவரத்து பணிமனையிலிருந்து அதிகாரிகள் இந்த பேருந்தினுடைய டயர் பின்பக்கம் மொத்தமாக கலண்டு விழுந்த நிலையில் அது குறித்து தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அதாவது அரசு பேருந்தினுடைய பின்பக்க டயர் என்பது மொத்தமாக கலண்டு சாலையில் ஓடிய சம்பவம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்.
தசைத்திறன் குறைபாடுடைய குழந்தைகளுக்காக நாட்டிலேயே சென்னை மாநகராட்சியில் பிரத்யேகமாக பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. குழந்தைகளின் வாழ்வில் வண்ணங்களை சேர்க்கும் இந்த பள்ளி குறித்து விரிவாக பார்க்கலாம்.
உலகம் முழுவதும் மூன்றாயிரத்து ஐநூறு குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு தசைநார் சிதைவு நோய் பாதிப்பு ஏற்படுகிறது. பிறக்கும்போது மற்ற குழந்தைகள் போல பிறக்கும் இந்த குழந்தைகளுக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு தசைநார் சிதைவு ஏற்படுகிறது. இந்த நோயால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்காக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சென்னை மாநகராட்சியின் கீழ் ஆயிரம் விளக்கு பகுதியில் சிறப்பு பள்ளி தொடங்கப்பட்டது. அப்போதைய துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை திறந்து வைத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்த பள்ளி புனரமைக்கப்பட்டது. இந்த பள்ளி தங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிட்டதாக அதில் பயின்று வரும் மாணவர்கள் கூறுகின்றனர்.
இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃபே அப்படியே டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னாலையுமே எல்லாமே பண்ண முடியும், என்னாலையுமே வெளியில் போக முடியும், என்னாலையுமே இப்போ ஒரு மோட்டரைஸ் வீல் சேர் இருக்குது, அதனால் ஓட்டிகிட்டு போக முடியும்னு காமிச்சது எனக்கு இந்த ஸ்கூல் தான். மஸ்குலோடிஸ்ட்ரோஃபிக்கு அப்படின்னு உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்போர்ட்டாக வந்து போஷியா அப்படின்னு ஒரு கேம் இருக்குது. அது வந்து பேரா ஒலிம்பிக் ஸ்போர்ட். அந்த ஸ்போர்ட் வந்து நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அதை ட்ரெயின் ஆகி நான் ஒரு ஸ்டேட்டில் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ஹாப்பியாக இருக்குது.
மூன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் கற்பிக்கப்படுகிறது. மேலும் சிறப்பு குழந்தைகளுக்கான போக்குவரத்து வசதி, மருத்துவ பரிசோதனை, பிசியோதெரப்பி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் இங்கு செய்து கொடுக்கப்படுவது பெற்றோரை நிம்மதியடைய செய்து வருகிறது.
இப்போ இல்லைன்ற வார்த்தை தான் எங்கிட்ட எல்லாமே இருக்கு. இப்போ எங்ககிட்ட இப்போ யாராவது வந்து எங்ககிட்ட கேட்டால் உங்களுக்கு என்ன இல்லைன்னா, எங்களுக்கு ஆக்சுவலி எனக்கு எல்லாமே இருக்கு. நார்மல் பேரண்ட் கிட்ட கேட்கறத விட என்கிட்ட கேட்டால் என்கிட்ட எல்லாமே இருக்கு. இப்போ அவளுக்கு என்ன தேவையோ எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் பண்றது, நான் எங்க போனாலும் நான் பேசுவேன் இந்த ஸ்கூல் பத்தி. பேசுன்ற போது நிறைய பேர் வீட்லயே வச்சிருப்பாங்க, எதுக்கு நான் கூட்டிட்டு போகணும், என்ன ஆயிட போகுது, கூட்டிட்டு போய் அவங்க என்ன பெருசா வந்துட போறாங்க, அடுத்த குழந்தை இருக்கும் அவங்கள கான்சென்ட்ரேட் பண்ணணுன்ட்டு இந்த குழந்தைய நிறைய பேர் விட்டுடுறாங்க. அந்த மாதிரி அந்த மென்டாலிட்டி சேஞ்ச் ஆகணுன்றது பேரண்டா நான் இனிஷியேட்டிவ் எடுத்து எங்க போனாலும் நான் அதை பத்தி பேசுவேன்.
அது மட்டுமன்றி குழந்தைகளுக்காக இசை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகளும் இந்த பள்ளியில் நடத்தப்படுகின்றன. இந்த பள்ளியை மாதிரியாக கொண்டு மற்ற இடங்களில் பள்ளிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ எழிலன் கூறினார்.
இந்த மாடல் வந்து டெம்ப்ளேட் வந்து ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை வந்து மாற்றுத்திறனாளி துறை அவங்களோட இன்டகிரேட் பண்ணி இந்த டெம்ப்ளேட்டை வந்து மற்ற இடத்துலையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஏற்பாடும் போயிட்டுருக்கு. முதல் முதல் சர்பேட்டி தியாகராஜர் காலை மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் தான். இப்போ நூதனமாக இப்போ நாங்கள் டுஷின் மசில் டிஸ்ட்ரோஃபி ஸ்கூல் நடத்துகிறதும் இங்கே இங்கே தான். ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்கூலோட பண்ணுற இன்டர்வென்ஷன்ஸ் வந்து ஒரு ரோல் மாடலாகி பிற பள்ளிக்கூடங்களுக்கும் இதை வந்து கொண்டு போய் சேர்க்கும்.
தசை திறன் குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக இந்த பள்ளி பிரத்யேகமா செயல்பட்டு வருது. இது அந்த பாதிப்பு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையில வண்ணங்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பள்ளியில கல்வி, அதே போல அவங்களுக்கு மருத்துவம் மட்டுமின்றி விளையாட்டு பயிற்சியும் வழங்கப்படுது. ஒளிப்பதிவாளர் அம்ஜித்துடன் தமிழரசி, news eighteen Tamil Nadu.